தொடர்ந்து அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை அறிவியல் கல்லூரி மாணவியர்கள் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவார்கள்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் என திகழ் பரத கண்டமிது. திக்கணமும் அதில் சிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தலனும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. இந்து சமய அறநிலையத்துறை சென்னை திருக்கோவில்கள் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இன்றைய திருமண விழாவில் சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையத்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் டாக்டர் க. மணிவாசன் IAS அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். சென்னை மாவட்ட திருக்கோயில்கள் சார்பில் 30 இணைகளுக்கு திருமணத்தை நடத்தி வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் திருமணத்தை நடத்தி வைத்து சீர்வரிசை பொருட்களை வழங்கி வாழ்த்திட வருகை தந்துள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை துறையின் சார்பிலே நான் அன்புடன் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இனிய மணவிழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு சென்னை பெருநகர மாநகராட்சி மேயர்கள் வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழாவில் சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், மாண்புமிகு மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர்களையும், மரியாதைக்குரிய சென்னை பெருநகர மாநகராட்சி துணை மேயர் அவர்களையும் வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போன்று இந்த விழாவிலே கலந்திருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆணையர், கூடுதல் ஆணையர்கள், இணை ஆணையர்கள் அவர்களை வரவேற்பதை நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இந்த மணமக்கள் சார்பாக பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய மணமக்களுடைய பெற்றோர் மற்றும் உறவினர்களையும் ஊடகத்துறையினுடைய நண்பர்களையும் நான் வரவேற்கின்றேன். இந்த திருமண நடத்தி வைப்பது என்பது நமது துறையின் சார்பிலே 22, 23 தொடங்கி இன்றைய தினம் கடந்த ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கப்பட்டு இன்றைய தினம் இந்த சிறப்பான விழாவிலே மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்களால் இவங்க மணமக்களுக்கு மங்கள நான் எடுத்துக் கொடுக்கப்பட்டு இந்த விழா இனிதே நடக்க இருக்கின்றது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய துணை முதலமைச்சருடைய ராசியான கரங்களால் இந்த இனிய விழா சிறப்பாக அமையும். ஆண்டவனுடைய அருளால் இந்த விழா மேடையில் வீற்றிருக்கக்கூடிய மணமக்கள் மலரும் மனமும் போல மணியும் ஒளியும் போல மிக சிறப்புற்று பெரியாறு பல்லாண்டு வாழ்கவென்று மனமாற வாழ்த்தி மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை இந்த திருமணத்தை நடத்தி வைக்குமாறு அன்போடு கேட்டு அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
விருந்தினர்களுக்கு மரியாதை செய்தல். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள், தென்சென்னை தொகுதி மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. நன்றி ஐயா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் திருக்கோவில்களில் அன்னதானம், திருக்கோவில் பணியாளர்களுக்கான நலத்திட்டங்கள் என பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் அமைச்சர் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
எங்கும் மகிழ்ச்சியும் மங்களமும் பொங்க இனிதே நடைபெற இருக்கின்ற இந்த இரு மனங்கள் இணைகின்ற இனிய விழாவிற்கு வருகை தந்து வருங்கால தமிழகத்தை இன்னொரு கால் நூற்றாண்டுகள் தன் தோளிலே சுமக்க தயாராக இருக்கின்ற எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய அருந்தவ புதல்வன் எங்கள் ஆருயிர் அண்ணன் udhayanithi stalin அவர்களை இன்னும் பலத்த கரவொலியோடு வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றேன். இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்று சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நண்பராகவும் அண்ணனாகவும் இருக்கின்ற அருமை அண்ணன் மா. சுப்பிரமணியம் அவர்களே, அன்பிற்கினிய பெருநகரத்துடைய மேயர் பிரியா ராஜன் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அன்பிற்கினிய வேலு அவர்களே, அன்பிற்கினிய ஜோசப் சாமுவேல் அவர்களே, அன்பிற்கினிய தாயகம் கவி அவர்களே, அன்பிற்கினிய வெற்றி செல்வன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் இனிய சகோதரி அன்பிற்கினிய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களே, பெருநகரத்துடைய துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, துறையினுடைய இனிய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களே, ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களே, கூடுதல் ஆணையாளர் பழனி அவர்களே, கூடுதல் ஆணையாளர்கள் அன்பிற்கினிய திருமகள் அவர்களே, அன்பிற்கினிய ஹரிப்பிரியா அவர்களே, இந்த நிகழ்வை தங்களுடைய இரு கண்கள் போல் பாவித்து சிறப்போடு செயலாற்றி கொண்டிருக்கின்ற இணை ஆணையாளர்கள் ரேணுகா தேவி அவர்களே, அன்பிற்கினிய கவினிதா அவர்களே, மற்றும் திரளாக இந்த திருமண நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற உற்றார் உறவினர்களே, மணமக்களுடைய உற்றார் உறவினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இருகரம் கூப்பி மனமுவந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கழக ஆட்சியினுடைய இருவர்ண கொடி தமிழகத்திலே பறக்கின்ற போதுதான் எப்படி கொடி உயர கோன் உயரும் என்பார்களோ, அதுபோல் இருவர்ண கொடி உயர்கின்ற போதெல்லாம் தான் தமிழ்நாட்டுடைய மகளிர்களுடைய வாழ்வாதாரம் உயர்கிறது என்பதற்கு இந்த திருமண நிகழ்ச்சி ஒரு சான்று. இந்த திருமணம் என்பது கடந்த காலங்களில் முடக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு நிகழ்வு. கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் இந்த திட்டம் மூடு விழா கண்டது. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் முதல் கட்டமாக 2022-23 ஆண்டு 500 இணைகளுக்கு கட்டணமில்லா திருமணத்தை நடத்திட உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து 23-24 ஆண்டு 600 இணைகளுக்கு கட்டணமில்லா திருமணத்தை நடத்திட உத்தரவிட்டார். அதன் பிறகு 24-25 ஆண்டு 700 இணைகளுக்கு கட்டணமில்லா திருமணத்தை நடத்திட உத்தரவிட்டார். அந்த வகையிலே இன்றோடு சேர்த்து 1800 இணைகளுக்கு திருமணங்களை நடத்தி அந்த திருமண இணைகளின் குடும்பங்களுக்கு விளக்கேற்றிய பெருமை தமிழகத்தின் ஒளிவிளக்கு எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் என்றால் அது மிகையாகாது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் திருக்கோயில்களில் தூப தூப ஆராதனை, எங்கெங்கும் மணியோசை, எங்கெங்கும் தேவாரம் திருவோசை, மகிழ்ச்சியோடு இறையன்பர்கள் இருக்கின்றார்கள் என்றால் இது ஒரு ஆன்மீக ஆட்சி என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். இன்றைக்கு இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்கு பல்வேறு வகையில் வியூகங்கள் திரைமறைவிலும் வெளியுலகிலும் நடந்து கொண்டிருக்கின்றன. மத்தியிலே ஆளுகின்ற ஒன்றிய அரசுக்கு பி டீமுகளாக பல்வேறு முனையிலிருந்து பல்வேறு அரசியல் கணக்குகளை குருட்டு மதியோடு திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தமிழகத்து மக்களுடைய நிலை என்னவென்றால், ஒருபுறம் எங்கு திரும்பினாலும் அப்பா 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 என்ற குரல் எங்கள் ஆருயிர் தளபதியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது.
மறுபுறம் எங்கு திரும்பினாலும் அண்ணா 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 என்ற குரல் எங்களுடைய துணை முதலமைச்சரை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டு கூட்டணிகளும் ஒருங்கிணைகின்ற பொழுது 2026ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் சொல்லியது போல் 200 தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இதற்கு முன்னால் திருமண வீட்டில் வாழ்த்துகின்ற பொழுது சொல்லுவார்கள், 100 ஆண்டு வாழ்க என்று. இனி 100 ஆண்டு வாழ்க என்பதை மாற்றிக்கொண்டு 200 வாழ்க என்று வாழ்த்துவதுதான் நம் ஒவ்வொருடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கடமை என்று கூறி மணவிழா காணும் இந்த குடும்பத்தார் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவன் இயற்கை இரண்டு அருளும் பெற இறைவனையும் இயற்கையும் நோக்கி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. மக்களின் உணர்வுகளை புரிந்து, மாநிலத்தின் தேவைகள் புரிந்து, மகளிர் முன்னேற்றத்தின் அவசியம் புரிந்து, மருத்துவம் சுகாதாரத்தின் அவசியம் உணர்ந்து பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை விழா பேரு ஆற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
திருமண விழாவில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, இந்த திருமண விழாவை இவ்வளவு மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் திரு சேகர் பாபு அவர்களே, தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, சென்னை மாநகர மேயர் சகோதரி பிரியா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு தாயகம் கவி அவர்களே, அண்ணன் மயிலை வேலு அவர்களே, அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, சகோதரர் வெற்றி அழகன் அவர்களே, சென்னை மாநகர துணை மேயர் அண்ணன் திரு சைதை மகேஷ்குமார் அவர்களே, சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் டாக்டர் மணிவாசகம் IAS அவர்களே, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய ஆணையர் திரு PN Sridhar IAS அவர்களே, கூடுதல் ஆணையர் திரு பழனி IAS அவர்களே, கூடுதல் ஆணையர்கள் திருமதி திருமகள் அவர்களே, திருமதி ஹரிப்பிரியா அவர்களே, மாநகராட்சியினுடைய மண்டல குழு தலைவர் அண்ணன் மதன் மோகன் அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் திரு நந்தனம் மதி அவர்களே, சகோதரர் முரளி அவர்களே, சகோதரர் சுதாகர் உள்ளிட்ட கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளே, சகோதரர் மகேஷ்குமார் அவர்களே, சகோதரர் வானவேல் விஜய் அவர்களே, சகோதரர் தனசேகர் உள்ளிட்ட இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, மணமக்களுடைய பெற்றோர்களே, உற்றார் உறவினர்களே, மணமக்களே, வழிநெடுக உற்சாக வரவேற்பை அளித்த நம்முடைய கழகத்துடைய நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, பத்திரிகை நண்பர்களே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண்ணுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மனு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக 30 இணையர்களுக்கு திருமணத்தை உங்களுடைய முன்னிலையில் நடத்தி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். பொதுவாக எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் அப்பொழுது கிடைக்கின்ற அந்த உற்சாகத்தை விட ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு செல்லும் பொழுது கூடுதல் மகிழ்ச்சி கிடைக்கும். அதுவும் இன்றைக்கு சென்னை மேற்கு மாவட்டத்திற்கு தென்மேற்கு மாவட்டத்தில் நடக்கின்ற இந்த நிகழ்ச்சி வரும்போது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இந்த நிகழ்ச்சி தென்மேற்கு மாவட்டத்தில் நடக்கின்றதா அல்லது கிழக்கு மாவட்டத்தில் நடக்கின்றதா என்று ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. எங்கே நடத்தினாலும் அண்ணன் சேகர் பாபு அண்ணன் நடத்துகின்ற நிகழ்ச்சி, அவர் துறை நடத்துகின்ற நிகழ்ச்சி, அது எப்பொழுதுமே ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக கண்டிப்பாக அமைந்திருக்கும். ஒரு திருமணத்திற்கு செல்கின்ற பொழுது அப்படி என்றால் இன்றைக்கு இந்த மேடையிலே 30 இணையர்களுக்கு நாம் திருமணத்தை நடத்தி வைக்கின்றோம். 30 இணையர்கள் அவருடைய இல்வாழ்வில் இன்றைக்கு அடியெடுத்து வைக்கின்றார்கள். அதுவும் இன்றைக்கு மிக மிக முக்கியமான நாள். இன்னைக்கு காதலர் தினம். இதை சொன்னா சில பேர் கோபம் வரும். அவங்கெல்லாம் காதலர் தினத்தை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காதலர் தினத்தை கொண்டாடாம இருக்க முடியுமா? ஒவ்வொரு நாளுமே காதலர் தினம்தான். அப்படிப்பட்ட முக்கியமான தினத்துல இன்றைக்கு இந்த திருமணத்தை நடத்தி வைக்கின்றோம். ஆகவே உங்கள் அனைவரும் சார்பாக இந்த 30 மணமக்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, நல்ல காதலர்களாக, அதை விட முக்கியம் நல்ல நண்பர்களாக உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஒற்றுமையோடு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன் உங்கள் சார்பாக. துறையின் அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்கள் எந்த நிகழ்ச்சியையும் மிக மிக சிறப்பாக நடத்தக்கூடியவர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான், ஒரு சின்ன எடுத்துக்காட்டாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய திராவிட மாடல் அரசு பொறுப்புக்கு வந்ததிலிருந்து அண்ணன் அவர்களுடைய முயற்சியால் கிட்டத்தட்ட 2600 கோயில்களுக்கு குடமுழக்கு நடத்தப்பட்டுள்ளது. நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகுதான் ரூபாய் 7400 கோடி மதிப்புள்ள 7500 ஏக்கர் அளவிலான கோயில்கள் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
கிட்டத்தட்ட 1,82,000 ஏக்கர் அளவிலான கோயில் நிலங்கள் அடையாளம் காணப்பட்டு அளவீடு செய்து முடிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்ல, அவருடைய சாதனைகள் நீண்டு கொண்டே போகின்றது. அன்னதான திட்டங்கள், கல்விப்பணி, அறப்பணி என இந்து சமய அறநிலைத்துறை எடுக்கும் முயற்சிகள் அத்தனைக்கும் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இதற்கு முந்தைய ஆட்சியினர் இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக திருமணங்களை நடத்தி வைக்கின்ற இந்த திட்டத்தையே நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அண்ணன் சேகர்பாபு அவர்கள் 2022 முதல் இன்று வரை கிட்டத்தட்ட 1800 திருமணங்களை நடத்தி வைத்திருக்கின்றார். இந்த ஆண்டு இன்னும் 700 திருமணங்களை நடத்த அதற்கான பணிகள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே 30 திருமணங்களையும் சீர்வரிசையுடன் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருக்கும் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் அந்த துறையை சேர்ந்தவர்களுக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகின்ற பொழுது பொதுவாக தாய் வீட்டிலிருந்து சீர்வரிசையை அனுப்புவார்கள். இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு தாயாக இருந்து நம்முடைய திராவிட மாடல் அரசு சார்பாக 30 ஜோடிகளுக்கும் சீர்வரிசை பொருட்களை கொடுத்திருக்கிறாங்க. உங்களுடைய பலருடைய அந்த பெயர் பட்டியலை நான் படித்து பார்த்தேன். பெயருக்கு பின்னால் படிப்பை கொடுக்கின்ற வகையில பிஇ ஒவ்வொருத்தருடைய பேருக்கு பின்னாடியும் பிஇ, MBA, MSc போன்ற பட்டங்கள் அதில் இடம்பெற்றிருந்தன. அதிலும் குறிப்பாக இங்கே மணமகள்கள் 95% சகோதரிகள் பட்டதாரிகளாக இருக்கின்றார்கள். அதில் ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் வெறும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 100 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களோட தாத்தா பாட்டி காலத்துல இதெல்லாம் சாத்தியம்னா நிச்சயமா சாத்தியம் கிடையாது. அப்பெல்லாம் படிப்பதற்கு, பெண்களுக்கு குறிப்பா படிப்பதற்கு உரிமையே கிடையாது. இன்றைக்கு நம்முடைய வீட்டு பிள்ளைகள் பின்னால், பெயருக்கு பின்னால் படிப்பு ஒரு பட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு படிக்க விடாமல் செய்த அந்த அழிவிலிருந்து நம்முடைய மக்களை மீட்டெடுத்து மாபெரும் புரட்சியை இந்த மண்ணில் நிகழ்த்தி காட்டியதுதான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த திராவிட இயக்கத்தாலும் தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞருடைய வழியில அவருடைய உழைப்பாலும் அவருடைய தந்த திட்டங்களாலும் இன்றைக்கு நீங்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கல்வியில் சிறந்ததான ஒரு மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, குறிப்பாக தமிழ்நாட்டுடைய GER, cross enrolment ratio, அதாவது உயர்கல்வி பள்ளிக்கூடம் முடிச்சிட்டு காலேஜ் போய் சேருகின்ற சதவீதம் 47% இந்தியாவிலேயே அதிகமான 47% GER நம்முடைய தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகளால், நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களால் இன்றைக்கு இந்திய ஒன்றியம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகமே நம்முடைய தமிழ்நாட்டை பார்த்து பாராட்டி கொண்டிருக்கிறது. பேரறிஞர் அண்ணா அடிக்கடி சொல்வார், வீடு நன்றாக இருந்தால்தான் நாடு நன்றாக இருக்கும் என்று குறிப்பிடுவார். ஆகவே நான் மணமக்களை கேட்டுக்கொள்வது, வீட்டை நீங்கள் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களை இந்த நாட்டை பார்த்துக் கொள்ள நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உழைத்துக் கொடுக்கிறார்கள். கழக அரசு அமைந்து கிட்டத்தட்ட 4 வருடங்கள் ஆகின்றது. இந்த 4 வருடங்கள்ல நம்முடைய திராவிட மாடல் அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கின்றது. சிலவற்றை மட்டும் இங்கே குறிப்பிட நான் விரும்புகின்றேன். 2021 ஆட்சிக்கு வந்ததும் நம்முடைய கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான விடியல் பயண கையெழுத்து திட்டம் தான். அந்த திட்டத்தின் மூலம் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம். அந்த திட்டத்தின் மூலம் இதுவரை மகளிர் சுமார் 620 கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மகளிரும் தாய்மார்களும் ஒவ்வொருத்தரும் மாசம் கிட்டத்தட்ட 900 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அடுத்து பெண்கள் படிக்க வேண்டும், பள்ளிக்கூடம் முடிச்சு வீட்டுல உட்காரக்கூடாது, அதுக்கப்புறம் காலேஜ் போய் உயர்கல்வி படிக்கணும்னு புதுமை பெண் அப்படின்ற திட்டம் மாணவிகளுக்கு உயர்கல்வியில சேர்கின்ற ஒவ்வொரு மாணவிக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அந்த புதுமை பெண் திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வச்சாங்க. மாணவிகளுக்கு மட்டுமல்ல மாணவர்களுக்கும் உண்டு என்று சென்ற வருடம் தமிழ் புதல்வன் திட்டத்தை துவங்கி வச்சாங்க. இந்த 2 திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட 8 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. அதே போல காலையில எழுந்து சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைங்களை வெறும் வயிற்றுல பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க, கிராம பகுதிகளில் முக்கியமா. ஆனால் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தும் இல்லாத ஒரு திட்டம், அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். காலையில குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு போனா 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை அனைத்து குழந்தைகளுக்கும், 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் காலையில பள்ளிக்கூடத்திற்கு போனா முதல்ல தரமான உணவு, காலை உணவு, அதன் பிறகுதான் அவங்களுக்கு கல்வி. ஒவ்வொரு நாளும் 20 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், அதை செயல்படுத்தியவர் நம்முடைய தலைவர் அவர்கள், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஒவ்வொரு மாதமும் 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை சென்று கொண்டிருக்கிறது. மாண்பு முதலமைச்சருடைய அறிவுரையை பெற்று இன்று 3 மாதங்கள்ல இன்னும் அதிகமான மகளிருக்கு உரிமை தொகை வழங்கவும் நம்முடைய திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. எனவே இந்த அரசு உங்களுக்கான அரசாக, உங்களுக்காக உழைக்கின்ற அரசாக செயல்பட்டு வருது. உங்களுக்கெல்லாம் தெரியும், செய்திகள்ல பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. சமீபத்தில் ஒன்றிய அரசு இந்த ஆண்டிற்கான பட்ஜெட்டை அறிவித்தது. நான் கூட சொன்னேன், அது ஒன்றிய அரசு பட்ஜெட் இல்ல, ஒருத்தருக்குமே யூஸ் இல்லாத பட்ஜெட், யூஸ்லெஸ் பட்ஜெட்னு சொன்னேன். ஏன்னா தமிழ்நாடு அரசுக்கு அவங்க ஒரு ரூபாய் கூட இந்த பட்ஜெட்ல ஒதுக்கல.
அரசுக்கு தான் ஒரு ரூபாய் கூட ஒதுக்கலன்னா தமிழ்நாடுங்கிற பெயர் கூட அந்த பட்ஜெட்ல இடம்பெறல. அப்பேற்பட்ட பட்ஜெட் நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 20 நிமிஷம் பாராளுமன்றத்தில் அந்த பட்ஜெட்டை படிச்சாங்க. ஒரு முறை கூட தமிழ்நாடு என்ற பெயர் அதுல உச்சரிக்கப்படல, ஒரு ரூபாய் கூட ஒதுக்கல. இப்படி இருக்கிறப்பவே நம்முடைய அரசு, கழக அரசு இந்த அளவுக்கு திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கு. ஆகவே இந்த அரசுக்கு நீங்க அனைவரும் தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த அரசினுடைய சாதனைகளை, அரசினுடைய திட்டங்களை நீங்கள் தான் மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும், செல்ல வேண்டும். அரசில் இருக்கக்கூடிய எங்களுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் எங்களுடைய பிராண்ட் அம்பாசிடர். ஆனால் இந்த அரசினுடைய அம்பாசிடர்களாக மக்களாகிய நீங்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருத்தரும் திகழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே இன்னும் பல ஆண்டுகளுக்கு உழைப்பதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இப்பொழுது போல எப்பொழுதும் உங்களுடைய ஆதரவை தாருங்கள், தருவீர்கள் என்ற நம்பிக்கை இங்கே இருக்கின்றது. இங்கே இல்வாழ்வில் இணைகின்ற அந்த 30 இணையர்களும் வாழ்வில் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே பேசிய வாழ்த்திய வரவேற்பு ஆற்றிய துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் துணை முதலமைச்சர் இந்த திருமணத்தை நடத்தி வைக்கின்றார். அவருக்கு மிகவும் ராசியான கைகள் என்று சொன்னார். எனக்கு ராசி மீதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. எனவே நீங்கள் ஒருவரும் ஒவ்வொருவர் புரிந்து கொண்டு சுயமரியாதையோடு நடந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக, சுகமான வாழ்க்கையாக அமையும். உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வேண்டுகோள், மணமக்களுக்கு மட்டும் ஒரே ஒரு வேண்டுகோள். உங்களுக்கு பிறக்கின்ற அந்த குழந்தைக்கு, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அழகான ஒரு தமிழ் பெயரை சூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணன் சேகர் பாபு அவர்கள் சொன்னார்கள், 100 ஆண்டு வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்தவில்லை, 200 ஆண்டு வாழ வேண்டும் என்று. அது சாத்தியமில்லை. ஆனால் அவர் எந்த 200 என்று சொன்னார் என்று நிச்சயம் உங்களுக்கெல்லாம் புரிந்திருக்கும். அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொண்டு அடுத்த ஒரு வருடத்திற்கு அதற்கு நீங்கள் ஒரு முக்கிய காரணமாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, இல்வாழ்வில் இணைந்துள்ள நீங்கள் அனைவரும் பெரியாரும் பகுத்தறிவும் போல, பேரறிஞர் அண்ணாவும் மாநில சுயாட்சியும் போல, முத்தமிழ் டாக்டர் கலைஞரும் நம்முடைய தமிழ்நாடும் போல, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் திராவிட மாடலும் உழைப்பும் போல பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கி பண்ணுங்க. ரெண்டு ஜோடி லாஸ்டா பண்ணுங்க. ஆசீர்வாதம் முடிஞ்ச பிறகு.
நன்றி ஐயா. இல்வாழ்க்கை பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் விளங்குவதற்கு அன்பான உள்ளமும் அதை ஒட்டிய நல்ல செயல்களும் தேவை என்றுரைத்த வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க இன்றைக்கு சிறப்பான இல்லற வாழ்க்கையை தொடங்க இருக்கும் இணையர்கள் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் இப்போது வாழ்த்துக்களை பெற்றுக் கொள்கிறார்கள்.
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக சென்னை மாவட்ட திருக்கோவில்கள் சார்பில் திருமண விழா இன்றைக்கு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு 30 இணையர்களுக்கு திருமண விழா நடைபெற இருக்கின்றது. 30 இணையர்களும் மேடையில் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் வாழ்த்துக்களை பெற்றுக் கொள்கிறார்கள். இந்து சமய அறநிலையங்கள் துறை சார்பில் ஆயிரக்கணக்கான இணைகளுக்கு தமிழ்நாடு முழுவதும் சிறப்பான முறையில் திருமணங்கள் நடத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு சென்னை மாவட்ட திருக்கோவில்கள் சார்பில் 30 இணையர்களுக்கு இன்றைக்கு திருமண விழா நடைபெற இருக்கின்றது. 30 இணையர்களும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் வாழ்த்துக்களை பெற்றுக் கொள்கிறார்கள். மகிழ்ச்சியே வாழ்வின் வேராகும், வாழ்ந்திடும் காலம் நூறாகும், ஆனந்த புன்னகையில் அழகாகும் இல்வாழ்க்கை. இன்றைக்கு 30 இணையர்களும் ஆனந்தமாக இருக்கக்கூடிய இல்வாழ்க்கையை மிக சிறப்பான முறையில் தொடங்குடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லகுதொறும் கழுமலவள நகரு, பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே.
தொடர்ந்து அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை அறிவியல் கல்லூரி மாணவியர்கள் தமிழ்தாய் வாழ்த்து.